வணக்கம். வாழ்வெல்லாம் பாட்டு. திருச்சியில பொன்மலைப்பட்டியில சரவணா அப்படிங்கிற தேட்டர்ல ஆட்டோ ராஜா அப்படிங்கிற ஒரு படத்தை நான் அஞ்சாவதோ ஆறாவதோ படிக்கும்போது பார்த்தது நல்லாவே ஞாபகம் இருக்கு. அதற்கு பிறகு அந்த படம் ஒரு ஆட்டோவை போல ஒரு பெரிய ரவுண்டு வரல அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த பாடல் மட்டும் ஒரு ஆட்டோல இல்ல, ஒரு விமானத்துல, ஒரு ஜெட்டுல, ஒரு ராக்கெட்ல இன்னைக்கும் காத்துல கலந்துகிட்டே இருக்கு, கலந்து உறவாடிக்கிட்டே இருக்கு. அந்த பாட்டை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சாருடைய திரை வாழ்க்கையில அநேகமாக முதல் ஹிட்டு இந்த பாட்டா தான் இருக்க முடியும். அதே போல இளையராஜா அவர்கள் முதன் முதலாக விஜயகாந்த் அவர்களுக்காக பாடிய பாடலும், அவருடைய குரல்ல பாடிய பாடலும் இந்த இந்த பாடலா தான் இருக்க வேணுங்கிறது என்னுடைய ஒரு உறுதியான அனுமானம். இந்த பாட்டு ஆட்டோ ராஜா படத்துல, ஆட்டோ ராஜா அப்படிங்கிற இந்த படத்துல விஜயகாந்த், ஜெய்சங்கர் அப்படி இப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல வந்து இசை இதுல என்ன அப்படின்னாக்கா அதுதான் ஒரு சுவாரஸ்யம். ஆட்டோ ராஜா திரைப்படத்துக்கு இசை அப்படின்னு பார்த்தா சங்கர் கணேஷ் தான். சங்கர் கணேஷ் அவர்கள் தான் இசையமைச்சது. ஆனால் தும்பி வா அப்படிங்கிற அந்த பாடல் கன்னடத்துல சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி இருந்த காலம் அது. ஏன் இப்பவும் அந்த பாட்டு ஹிட்டு தான். இப்பவும் நிறைய கன்னட நண்பர்கள்ட்ட கேட்கும்போது, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது தும்பி வா பாடலை காலர் டியூனாக, ரிங்டோனாகலாம் நிறைய வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டு அப்படிப்பட்ட ஒரு ஹிட்டு. அந்த ஹிட்டை கொடுத்தவர், தும்பி வா ஹிட்டு கொடுத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த பாட்டு இங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அந்த சூழ்நிலையில சங்கர் கணேஷே விரும்பி கேட்டுக்கொண்டதால ஆட்டோ ராஜா படத்துக்கு முழுமையான இசையை, முழு எல்லா பாடல்களுக்கும் இசையை சங்கர் கணேஷ் கொடுத்திருந்தாலும் கூட அவங்க கேட்டுக்கிட்டதுக்காக இளையராஜா இந்த பாட்டை இசையமைச்சு கொடுத்தாரு. எழுதிய இசைஞானி இளையராஜா அவர்கள் பாடிய அந்த பாட்டு விஜயகாந்துக்கான அந்த பாட்டு, நம்ம கேப்டனுக்கான அந்த பாட்டு. அந்த பாட்டை இளையராஜா அவர்கள் ஜானகி அம்மாவோட சேர்ந்து பாடியிருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டு நம்மளை அப்படியே போதையில் அது தள்ளும். அந்த பாட்டு அப்படியே நம்மளை குழை குழைய செய்கிற பாட்டு அது. நம்மளை குதூகல வைக்கிற பாட்டு. நம்மளை நம்ம யாரையோ ஒரு பொண்ணு அப்படி கிராஸ் ஆகிற சமயத்துல ஒரு லவ் பூத்திருக்கும்ல, அந்த காதலை வந்து நம்மளை நினைவூட்டுகிற ஒரு பாட்டு மாதிரி இந்த பாட்டு நம்ம காலம் முழுக்க வருகிற பாட்டு. சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது, சந்தத்தில் மாறாத நடையோடு என் முன்னே யார் வந்தது. அப்படியே ஹஸ்கி வாய்ஸ்ல இசைஞானி இளையராஜாவோட பாட்டு இது. அதுல அதுல ஹம்மிங் பார்த்தீங்கன்னாக்கா, சங்கத்தில் பாடாத கவிதை உன் அங்கத்தில் யார் தந்தது, லா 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 அப்படின்னு. கை என்றே செங்காந்தள் மலரை நீ சொன்னால் நான் நம்பவோ. கைன்னு கையின்னு இந்த செங்காந்தள் மலரை சொல்றிய, செங்காந்தள் மலர் மாதிரி கை இருக்கு. கை என்றே செங்காந்தள் மலரை நீ சொன்னால் நான் நம்பவோ. கால் என்றே செவ்வாழை இணைகளை நீ சொன்னால் நான் நம்பிவிடவோ. என்ன ஓமை பாருங்க. மடல் வாழை தொடை இருக்கன்னெல்லாம் வாலி சார் எழுதியிருக்கு. கால்னு நீ சொல்றிய அது செவ்வாழைடி அப்படிங்கிறாரு. கைன்னு சொல்றிய அது செங்காந்தள் மலர் அப்படிங்கிறாரு. கை என்றே நீ சொல்லுவ, ஆனா செங்காந்தள் மலரை அப்படின்னு சொல்றாரு. கால் என்றே நீ சொல்ற, செவ்வாழை இணைகளை நீ சொன்னால் நான் நம்பி விடவோ அப்படின்னு கொன்னுடுவாங்க மனுஷன் இளையராஜா. மை கொஞ்சம் அப்படின்னு சொல்லும்போது மை கொஞ்சம் ஹம்மிங் வரும். பொய் கொஞ்சம் கண்ணுக்குள் நீ கொண்டு வருவாய் காலத்தால் மூவாத உயர் தமிழ் சங்கத்தில் பாடாத கவிதை வங்கத்தில் யார் தந்தது. ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல்ல அட்டகாசமான இசைங்க அது. பின்னிருப்பார் இளையராஜா. இதெல்லாம் அதாவது எழுபத்தி ஆறாவது வருஷம் வந்த இளையராஜா அவர்கள் எண்பதாவது வருஷத்துக்குள்ளாரையே அவருடைய மொத்த சாதனையை செஞ்சு முடிச்சிட்டாரு. அப்புறம் எண்பத்தொன்னு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, தொண்ணூறு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூறு, இப்ப வரைக்கும் அடுத்த மாசம் போட்டிருக்கிற விடுதலை பாட்டு எல்லாமே அந்த எண்பதுகளுக்கு அப்புறம் அவர் கொடுத்துருக்கிறது எல்லாமே நமக்கு போனஸ் தான். இந்தா வச்சுக்கோ இந்தா வச்சுக்கோன்னு கூடுதல் ஆடித்தள்ளுபடி சலுகை மாதிரி தான் அதெல்லாம். அப்பவே மனுஷன் எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. அந்திப்போர் காணாத இளமை ஆடட்டும் என் கைகளில். அந்திப்போர் கா அந்திப்போருங்க, போர்ல என்னங்க மரத் சாருடைய வரிகள் பாருங்க. அந்திப்போர், அந்தினா சாயங்கால பொழுது. அந்திப்போர் காணாத இளமை ஆடட்டும் என் கைகளில், சிந்தித்தேன் செந்தூர இதழ்களில் சிந்தித்தேன் பாய்கின்ற உறவு கொஞ்சம் தான் கொஞ்சத்தான் கண்ணுக்குள் என்னென்ன நளினம் காலத்தால் மூவாத உயர் தமிழ் சங்கத்தில் பாடாத கவி. ஜானகி அம்மா ஐயோயோ. அதுக்கப்புறம் ஆடை ஏன் உன்மேனி அழகை ஆதிக்கம் செய்கின்றது. ஆடை ஏன் உன் மேனி அழக ஆதிக்கம் செய்கின்றது. நாளைக்கே ஆனந்த விடுதலை காணட்டும் காணாத உறவில் கைதொட்டும் மெய்தொட்டும் ஆ சாமத்தில் தூங்காத விழியின் சந்திப்பில் என்னென்ன நயனம் தமிழ் சங்கத்தில் பாடாத கவிதை உன் அங்கத்தில் யார் தந்தது. கேப்டன் விஜயகாந்த் சார் அந்த வெள்ளை இந்தி சிரிப்போட அந்த பழைய விஜயகாந்த், வகுடெடுத்த விஜயகாந்த், ஆட்டோ ராஜா அப்படிங்கிற திரைப்படம் யூடியூப்ல இந்த பாடல் காண கிடைக்கும், கேட்க கிடைக்கும். இளையராஜாவுடைய, அதாவது சங்கர் கணேஷ் இசையமைத்த படம். இளையராஜா இந்த ஒரே ஒரு பாட்டு மட்டும் பண்ணியிருப்பாரு, இந்த பாட்டை எழுதியிருப்பாரு. இளையராஜா ஜானகியோட சேர்ந்து இந்த பாட்டை பாடியிருப்பாரு. என் மனசுக்கு பிடிச்ச மிக முக்கியமான பாடல்ல இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப தனித்துவம் வாய்ந்தது, மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் மட்டுமா இந்த பாட்டை இப்போ சொல்லிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் அட ஆமாம் இல்லை ஆமாம் இல்லைன்னு நீங்களும் சொல்லுவீங்க. ஏன்னா இந்த பாட்டு வாழ்வெல்லாம் பாட்டு. வணக்கம்.